விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, மகா சனி பெயர்ச்சி. ஒரு மனிதனுக்கு என்னென்ன கிரகங்கள், இந்த நவ கிரகங்களில் முதன்மை கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், கர்மக்காரகன் என்று சொல்றோம் இல்லை. ஒரு மனிதனுக்கு ஆயுள் கஷ்டம் என்று சொல்ற மாதிரி எல்லா விதமான பிரச்சனைக்கும் அதிபதி அவர் தான். நாம உயர்ந்து காணணும்னா அவர் தான் சனி பகவான் தான் கொடுக்கணும். நாம தாழ்ந்து காணணும்னா அந்த சனி பகவான் தான் கொடுக்கணும். முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தார் இல்லை, முப்பது ஆண்டுகள் வீழ்ந்தார் இல்லை என்று என்ன கணக்கு சொல்லுவாங்க நம்ம பெரியோர்கள்னா, நம்முடைய சனி பகவானுடைய சுற்று ஒரு சுற்று சுற்றி வர்றதுக்கே முப்பது ஆண்டுகள் ஆயிடும். இந்த முப்பது வருஷத்துக்குள்ளே உன்னுடைய மாற்றங்களை தெரிவிக்கின்ற காலமாக இருக்கும். இது வரைக்கும் மெச்சூரிட்டியே இல்லைங்க அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, முப்பது ஆண்டு கழிச்சு அவனுடைய லெவல்லாம் வேற லெவலில் போகும். உயர்வான இடத்துக்கு எடுத்து செல்வதும் அவரே. கடுமையான தாக்கத்தை கொடுத்து அறம் சார்ந்த விஷயத்தை ஈடுபட்டு வைக்கிறதும் அவர் தான். அவருக்கு ஒரே கோட்பாடுனா, நம்மை படைத்த இறைவனை நாம் வணங்க வேண்டும், இந்த பற்றற்ற வாழ்க்கை எல்லாத்துலையும் நாம் ஆசைப்பட்டு அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்ற ஒரு கோல் தான் அவர். அவரை கண்டால் நம்ம நம்ம மேலே நம்மக்கிட்ட வந்தாலோ எல்லா ராசியிலையும் அதில் யார் யார் ராசியில் வராரோ அவர் ராசிக்கு அவங்க பற்றற்ற வாழ்க்கைக்கு மாட்டுவாங்க. இல்லைன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துக்கோ அறம் சார்ந்த விஷயம் நீதி நேர்மையோடு பேசுவார் அவங்ககிட்ட போனால். ஏன்னா அவங்களால ஏமாற்ற முடியாது சூழ்நிலை. அதே மாதிரி தகுதிக்கேற்றார் போல் தான். நம்ம தகுதி என்ன படிச்சிருக்கோம், நம்ம எஸ்எல்சி வரைக்கும் படிச்சிருக்கோமா, ஒரு டென்த் வரைக்கும் படிச்சிருக்கோம், ப்ளஸ் டூ வச்சிருக்கோம், நம்மளுக்கு என்ன வேலை கொடுப்போம் அதே மாதிரி தான் நம்ம கிட்ட இருக்கிற கேட்டகரிஸில் ஒவ்வொரு படியை உயர்த்தி காட்டுவார். இது வரைக்கும் திருமணம் ஆகலாம் திருமணத்தை கொடுப்பார், இது வரைக்கும் குழந்தை இல்லைன்னா குழந்தை கொடுப்பார், இது வரைக்கும் குடும்பம் இல்லைன்னா குடும்பத்தை கொடுப்பார், இது வரைக்கும் கஷ்டம் இல்லைன்னா கஷ்டத்தை கொடுப்பார். வேற இல்லாததை நாம் உலகத்துக்கு என்னென்ன குறிதோ அதை மொத்தத்தையும் தெரிவிக்கின்றவர் தான் சனி பகவான். ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை சுவாமி. இறைவனுடைய நாமத்தை சொல்ல வைக்கிற அந்த ராமபிரானுடைய நாமத்தை சொல்ல வைக்கிறவர் தான் சனி பகவான். இருக்கின்ற இறைவன் நம்ம படைத்தவனும் நம்ம பெற்ற தாய் தந்தையர் யார் ஒருத்தர் நிறுத்திக்கிறாரோ அவங்கள தூக்கி எறிகிறவங்க, கட்டிய மனைவி, பெற்றைய பிள்ளை, இவங்கெல்லாம் யார் தூக்கி எறிகிறாங்களோ அவங்களுக்கு தண்டனைக்குரியவராக இருப்பாங்க. வேற நீங்கள் எங்கேயும் தேட சால சார். நம்ம வீட்டில் நம்ம மனைவி தான் சனீஸ்வரன். நம்ம கிரகங்கள் நீங்கள் போய் தேடி எங்கே போய் தேட தேவையில்ல. நாம் தவறுகளை என்னென்ன சுட்டி காமிக்கணும்னு நினைக்கிறோம் அதுதான் சனி பகவான். அவர் தான், வேற யாரும் கிடையாது. இந்த மேஷராசிக்கு சனி பகவான், நம்ம கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் பாதகாதிபதி இருந்தாலும் பரவாயில்லை. ஏன்னா சனி பெயர்ச்சி நம்மளுக்கு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற போகிறது. நம்ம வாழ்க்கையில் என்னென்ன ப்ரோக்ராம் பண்ணணும், இது வரைக்கும் ப்ரோக்ராம் பண்ணல, எதுவுமே பண்ணாமல் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் சனி பகவான் ஒரு உற்ற துணை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று தரப்போறார்.
ஐயா நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு வராரு ஐயா, முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் நான் இல்லை, தவறான விஷயங்களை நீங்கள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணியிருந்தா இதுமேல் நான் இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வரப்போகிறார். ஏன்னா நம்ம ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துக்கு வரார். மீனத்துக்கு வருவதால நம்மளுக்கு விரயச்சனி என்று சொல்லக்கூடிய அமைப்பு பெறுது. விரயச்சனின்னு சொல்றதை விட ஏழரை சனி ஆரம்பிக்கின்ற காலம். முதல் சுற்று சற்று கடினமாக இருக்கும். நான் இருக்கிற உண்மையை சொல்லிடுறேன், சும்மா ஏன் தேவையில்லாமல் பேசுவாங்க பாவம், அவங்கள போய் இது இருக்குது அது இருக்குதுன்னு சொல்றது. இரண்டாவது சுற்று இருக்கிறவங்களுக்கு சற்று அதாவது வசதியுடன் கூடிய செலவுகளும் வரும். சுப செலவு என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. ஒரு வசதியா இருக்கிற ஐயா, அதில் நாம சுப செலவு, நம்ம குழந்தைங்களுக்கு திருமணம் பண்ணக்கூடிய பாக்கியம் பெறுவது, நம்ம குழந்தைங்களை வளர்க்கறதுக்கான ஏன்னா ஃபீஸ் கட்டுறதோ கொள்றதோ அவங்களுக்கு கல்வி சார்ந்த விஷயத்துல ஈடுபடுவது. நாம ஏன் அந்த நிலைமையெல்லாம் நாம் இருக்கிறோம்னா விரைச்சனை கண்டு நாம பயப்படக்கூடாது. முதல்ல அதை தான் தெரிஞ்சுக்கணும். ஏழரை சனி கண்டு யார் யார் பயப்படக்கூடாதுன்னா, ஒன்று நாம் எதனா தவறு செய்திருந்தால் நம்ம பயப்படணும். தவறு செய்யாமல் இருந்தால் இதை பற்றி நீங்கள் கவலைப்படணும் அவசியமே இல்லை. இது வரைக்கும் சொந்த தொழில் செய்யலை, நான் ஏதோ வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், இல்லை நான் ஏதோ வீட்டு வேலை செஞ்சுட்டு தோட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கேன் ஐயா, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், இந்த இரண்டாவது சுற்றில் வரங்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல அமைப்பு என்று கூட சொல்லுவேன். வீடு இல்லை, வாசல் கிடையாது எனக்கு, நான் வாடகை வீட்டில் தான் வாழ்ந்துட்டுருக்கேன், குடும்பம் சார்ந்த விஷயங்களில் என்னால் ஈடுபட முடியல, இது வரைக்கும் அப்படியே வாழ்ந்துட்டுருக்கையா, ஏதோ பெற்றவங்களோட வச்சு நாம் அதில் வாழ்ந்துட்டுருக்கோம்னா, அவங்க பெற்றவங்க என்று சொல்கிற மாதிரி நாம் தாய் தந்தையராக மாறி நாம குடும்ப பொறுப்பை ஏற்றுக்க போகிறோம். ஏன்னா அந்த ஜீவன கர்மா என்று சொல்லக்கூடிய பகவான் அவர் தான். அந்த ஜீவன கர்மகாரகன் நம்ம ஏழரை சனி தொடும் பொழுதே நம்ம ஜீவன கர்மாவை நாம செய்யணும், வேற எதுவுமே கிடையாது. அவர் கர்மகாரகன் வந்தா அவர் என்னென்ன கொடுப்பாரோ அதை மொத்தத்தையும் நாம செய்யற மாதிரி இருக்கும். இதான் உண்மையான ஒரு கருத்து. இப்போ மீனராசிக்காரங்க வந்துட்டாங்கன்னா மீனராசிக்குள்ள வரும்பொழுதே நம்மளுக்கு ஏழரை சனி என்று சொல்லக்கூடிய சனி ஆரம்பிக்குது. அந்த காலம் சற்று விரைய செலவோட தான் நம்மளுக்கு கூடுதல் பணாபணம் தரும். என்னன்னா நீங்க கொடுக்கின்ற விரயம் நல்ல உன்னதமான ஒரு பகிரங்கமான அமைப்போட தான் அந்த விரயம் இருக்கும். இதை செய்யலாம், இதை செஞ்சா நல்லா இருக்கும், வீடு கட்டுவீங்க, குழந்தைகள் கல்வி செலம் சொல்றக்கூடிய அமைப்பை பெற்றுவீங்க. திரும்பவும் சொல்றேன், ஏன்னா வீடு வாங்கலை, எனக்கு சொந்த வீடு இல்லை, எந்த வரைக்கும் நான் வீடே கட்டலை சுவாமி, ஏதோ வாடகை வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கேன், எங்கேயோ வாழ்க்கை தரத்து இங்கெங்கே வாழ்ந்துட்டு இருக்கேன், அங்கே வாழ்ந்துட்டு இருக்கேன், ஒவ்வொரு ஊரா பத்து ஊரா பதினஞ்சு ஊரா மாறிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் முதல்ல கிடைக்கிறது அங்கீகாரம். ஒரு இடத்த கொடுக்குறாரு உங்களுக்கு ஃபில்லப் பண்ணி, ஒரு நிரந்தரமான ஒரு வீட்டை கொடுக்குறாரு, சொந்த இடம் சொந்த ஊர் என்று சொல்ற மாதிரி வைப்பினை கொடுக்கக்கூடிய காலம் அதுதான் மேஷராசிக்கு நடைபெற போகுது. இந்த ரெண்டாவது சுற்று இருக்கிறவங்களுக்கு, மூணாவது சுற்று இருக்கிறவங்களுக்கு பார்க்கணும் ஐயா. ஏன்னா உடல் உபாதை என்று சொல்ல வயதுல எல்லாருமே அறியாத பசங்கள்லேருந்து இந்த கல்வி சார்ந்த விஷயங்களில், ஏன்னா முதல் சுற்று ஒன்றும் சொல்லலை நான், ஏன் த தவறாக இருக்குன்னு சொல்றேன்னா அதுக்கு தன்னை தகவல் சொல்லிடுறேன். இந்த இரண்டாவது சுற்று வரவங்களுக்கு பரவாயில்லை, ஓரளவுக்கு கூடுதல் அமைப்பு தான். அவங்க செய்கின்ற செலவுகள் கூட உன்னதமான செலவோட தான் இருக்கும்.
இந்த மூன்றாவது சுற்று முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா மூன்றாவது சுற்று என்பது ஒரு மனிதனுக்குடைய ஆயுள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. இதில் என்னென்ன கொடுப்பார் நம்மளுக்கு, என்னென்ன கொடுக்க மாட்டார். குறைந்தபட்சம் நம்மளுக்கு ஒரு அறுபது எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு உடல் உபாதை தொந்தரவு கொண்டு கொடுப்பார் ஐயா. இறைவன் நம்மளுக்கு தசாபுத்தி நல்லா இருந்தால் இதை பற்றி நீங்கள் கவலைப்படணும் அவசியமே இல்லை. ஒரே வார்த்தை. ஏன்னா நம்ம ஏதோ ஒன்று சொல்கிறோன்னா அதெல்லாம் சொல்ல மாட்டேன். எந்த காரணமும் அந்த பேடான வேர்ட்ஸ் என் வாயில் வரக்கூடாது. என் குருநாதர் அப்படி தான் சொல்லுவார். இருக்கின்ற காலத்தை நாம் செம்மையாக வாழலாம். என்னன்னா உடல் உபாதை தொந்தரவு கொஞ்சம் இருக்குது சாமி, இந்த வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, முதல்ல டிப்ரெஷன், முதல்ல நாமெல்லாம் ஏன் இந்த பூமியில் வாழ்ந்துட்டுருக்கோம்? இறை நினைப்போடவே இந்த காலத்தை நாம் தள்ளிட்டாவே போதுமானது. வருகின்ற காலம் இறை நினைப்போடும் இறை நாட்டத்தோடும் இறைவனுடைய செயலோடு நாம வாழ்ந்தாவே போதுமானது. இந்த தொந்தரவுலாம் உங்களை எதுவும் செய்யாது சாமி. இதுதான் முக்கியம். நாம இறை நினைப்போடு இல்லாமல் இருந்தாதான் இந்த திருவாசகமும் தேவாரகமும் ஒரு எழுபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் அதை கேட்டாலே போதுமானது. இறைவனுடைய நாமத்தம் சிவசிவா என்று சொல்லக்கூடிய திருப்புகழ், ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய, இந்த மாதிரி ஸ்லோகம் போய் கேட்டாவே போதும். அவருடைய திருநாமத்தை நாம காதுல வாங்கினாவே போதும், அதுவே பெரிய உயர்வினை தரும். இந்த ஆந்திரா பக்கத்துல போனோம்னா கோவிந்த சனி என்று சொல்றாங்க. சனி பகவானே கோவிந்தனுக்கு இணையாக வச்சு வழிபடுறாங்க. கோவிந்த சனி அதாவது தர்மகாரகன், நம்மளுக்கு பிரச்சனைகள் இருந்து மீட்டெடுக்கிறவன் கூட சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம போய் பார்த்துட்டு கூட வந்திருக்கேன். அங்கே எல்லாமே பார்த்தா கோவிந்த சனி என்று சொல்றாங்க. எனக்கே அதிசயமா இருந்தது. நவ கிரகங்களில் அவர் அங்கத்தோட தான் வச்சிருக்கார். ஏன்னா ஏழுமலையான் வெங்கடாஜலபதி என்னன்னா வெளியே யாருக்கிட்டையும் கொடுக்க மாட்டார். வெளியே விட்டா இவங்க எதனா தொந்தரவு பண்ணிடுவாங்க, நாம ஆள் இல்லாத நேரம் பார்த்து அவருடைய அங்கத்திலே மொத்தத்தையும் பிறப்பிச்சிருக்கார். நவ கிரகங்களையும் சரி, அஷ்டமா சித்தி பாலகர்களையும் சரி. அதனாலதான் எம்பெருமான் ஏழுமலையான் வெங்கடாஜலபதி கலியுக தெய்வம் என்று சொன்னாங்க. நாம விட்டனா இவங்களை விட்டனா எடா கூடமா நம்ம பக்தர்களை க கண்ணாமண்ணான் கசாமுசான் ஆக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் அவருடைய அங்கத்திலே வச்சுட்டு இருக்காரு. அவருடைய கட்டுப்பாட்டில் நீ போயிட்டு இங்க வந்து திரும்பும், எதனா கொடுக்குறியா துன்பத்தை கொடுத்துட்டு இங்க வந்துடு. அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டு இருக்காங்க. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் முதல் சுற்று என்று சொல்றதுல கொஞ்சம் அதாவது தேவையில்லாத தொந்தரவுகள், ஒரு மனுஷனுக்கு தேவையில்லாத தொந்தரவு, மன தொந்தரவு, உடல் தொந்தரவு, இந்த காதல் வயப்பாடு இதெல்லாம் வந்துடும். இந்த வயசுல இளமை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் காதல் சார்ந்த விஷயங்களும் திருமண பந்த உறவுகள் முதல்ல ஏற்படுத்தும். அதாவது காதல் என்று சொன்னாலே மேஷராசிக்கு சற்று கொடும், அதாவது எப்படி சொல்ல நல்லதுதான். அவர் வந்தா அடுத்த கட்ட ப்ரோக்ராம் என்று தான் சொல்லுவேன் நான். ஒரே வாரம் சொல்ல போனா இது வரைக்கும் வரலன்னா திடீர்னு பார்த்தா கல்வியில தடை ஏற்படும். கல்வி சார்ந்த விஷயத்துல ஆரம்ப நிலை கல்வியாகட்டும் முதுநிலை கல்வியாகட்டும் ஒரு டிகிரி வரைக்கும் படிச்சிருக்கேன், திடீர்னு பார்த்தோன்னா என்னவோ தெரியல அவர் மேல நம்மளுக்கு விருப்பம் வந்துடுச்சு சுவாமி, நல்லா தான் இருந்தாரு இது வரைக்கும் நட்பா இருந்துதான் இருப்பாங்க அவங்க ரெண்டு பேருமே. திடீர்னு பார்த்தா இந்த சனி பகவானுடைய தன்மை என்னன்னா அவரை உறவுகளை மேம்பட செய்ய வைப்பார். என்னன்னா கடினமா இருக்கும், எதையும் சொல்ல முடியாது. நாம சொன்னா சொல்லிட்டு ஏத்துக்குவோம், ஆனா சொல்லக்கூடிய வாய்ப்பினே நம்மளுக்கு தரமாட்டார்.
உறவுகள், காதல் உறவுகள் நன்றாக இருக்கும் ஐயா. அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. குடும்ப உறவுகள் சற்று பாதிக்கப்படும். தாயாருக்கும் தந்தையாருக்கும் இவங்களுக்கெல்லாம் சற்று குடும்ப உறவுகள் பாதிக்கப்படும். நாம் சொல்லுகின்ற சொல்லில் கொஞ்சம் கவனம் தேவை இந்த நேரத்தில். ஏன்னா அவருடைய மூன்றாம் பார்வையாக நம்முடைய நாவி இரண்டாம் இடத்தை பார்க்கறது நாக்கில் தான் இருக்குது நம்முடைய பிரச்சனையே. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க வாய் தகராறு என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுகிறார்கள் ஒரு மனுஷனுக்கு. இது வந்து கண்டிப்பா அந்த உடம்பு பரவாயில்ல சுவாமி, இதை வருமுன் காப்போம் என்று சொல்ற அளவுக்கு நாம சொல்லி நாளைக்கு பிரச்சனையிலிருந்து நாம வெளிவரணும். இது தயவு செய்து நாம புரிஞ்சுக்கணும். முதல்ல அவருடைய சொல்லி எங்க படுதோ, அவங்க அந்த ஒளி எங்க படுதோ அங்கதான் பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணும். ஒரு மனிதனுக்கு ரெண்டாம் இடத்துக்கு நமக்கு பகவானுடைய மூன்றாம் பார்வை பதியத்தும், அங்கிருந்து நேரடி பார்வையாக, அதாவது ஆறாம் இடத்துல பதியர்த்தும் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய காலம். நான் இல்லைன்னே சொல்லலை, இது ஒரு நல்ல நிகழ்வு என்று கூட சொல்லுவேன். ஒரு பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் விரயத்தில் இருந்தாலும் ஆறாம் இடத்தை பார்க்கும்போது ருணரோக சத்ருஸ்தானம், வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை இவையெல்லாம் ஓரளவுக்கு நல்ல கட்டுக்குள் வரும் ஐயா, நல்லா இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த பாக்கிய பார்வை என்று சொல்றோம் இல்லை, ஏன் இந்த விரயச்சனி கூட உங்களுக்கு கூடுதல் அமைப்பை பெறுதுறான்னா, உங்கள் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பா பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்து மேல அந்த பார்வை விழுதுங்க. என்னங்க வேணும் உங்களுக்கு? என்ன வேணுமோ வாங்கிங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது ஐயா. இது இளைய வயதிராகட்டும், முதிய வயதிராகட்டும், நடுத்தர வயதிராகட்டும், யாருக்காக இருக்கட்டும், இந்த மேஷ ராசிக்கு இந்த சனி பயிற்சி என்னென்ன வேணுமோ கிடைக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஒரு பிராபித்தம் கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லலாம். ஏன் வீடு, வாசல், வண்டி, வாகனம், போக்குவரத்து, கார் இல்லையா கார், லக்ஸரி வாழ்க்கை, உங்க வாழ்க்கை தரத்தை முதலில் புரட்டி போடக்கூடிய சனி பகவான் என்று சொல்லக்கூடிய விரயச்சனியை உங்களுக்கு பெரிய லெவல்ல கொடுக்க போகுது. இருக்கட்டும், செலவீனங்கள் இருக்கட்டும், ரொம்ப நாள் சேர்த்து வச்சுட்டா அந்த பணத்தை செலவு பண்றதுக்கு ஆள் வேணும். முதல்ல ஒரு மனிதனுடைய வாழ்வில் எல்லா பணத்தையும் சேர்த்துடுறேன், ஏன் ஆனா செலவு பண்றதுக்கு தெரியாது, சேர்க்க மட்டும்தான் முடியும். அந்த சேர்க்கக்கூடிய பணத்தை நல்ல விதமாக செயல்படுத்தி நாம செலவீனங்களை செய்ய வேண்டும் அல்லவா? அது மேஷராசிக்கே உரியது. அவங்களால சாதாரண ஆட்கள் அவங்க அந்த விஷயத்துல அப்படின்றதுக்குள்ள வேலையை முடிப்பாங்க. ஒரு திட்டங்களை தீட்டுவதிலும் அந்த செயல்பாடு செய்யறதுலையும் அவங்களோட முதன்மையான ஆட்கள் யாருமே கிடையாது. அவ்வளவு சிறப்பினை தரும். ஏன்னா இந்த மூன்றாம் பார்வையாக சுக்கிரனோட வீட்டுல விழுது. சுக்கிரன் சனி சேர்க்கை என்பது நல்ல அபரிவிதமான ஒரு செல்வங்களை தரக்கூடிய பாக்கியம் பிறகு ஐயா கேட்ட இடத்துல கிடைக்கும். கடன் சான் கடன் மட்டும்தான் இல்லை, நல்ல விஷயங்களும் நம்மளுக்கு கிடைக்கும் ஐயா. இது வரைக்கும் ஒற்றுமை இல்லாமல் இருந்தா கணவன் மனைவிக்குள் அந்த ஒற்றுமையெல்லாம் மேம்பட போகுது. ரொம்ப சிறப்பா வாழ போறாங்க ஐயா. காதல் உறவுகள் கைகூடும், திருமண பந்தங்கள் முதல்ல ஏற்படும். மெயினான விஷயம் தான். அவர் வந்தா என்ன கொடுப்பார்னா திருமண உறவு கொடுப்பார். அதுவும் இல்லாமல் குழந்தை பேரு முதல்ல கிடைக்கும் ஐயா. ஏன்னா அந்த இடத்துக்கான ஃபில்லப் என்னவோ அதை கொடுத்தே தீரணும். இதுக்கு முன்னே கொடுக்கலன்னா இதுக்கப்புறம் அவங்களுக்கு கிடைக்கும்.
வாழ்க்கையில் நெறிமுறை, அந்த பூர்வ புண்ணிய பாகிஸ்தானம் வலுத்துட்டாவே போதும், உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் கொடுப்பாரு. தந்தையார் உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் தந்தையாருடைய உடல்நலத்தில் சற்று அக்கறை தேவை. மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. உங்கள் வாழ்வில் என்னென்ன இடம் பொருள் ஏவல்ன்ற மாதிரி உணவுகளோ சாப்பாடு எல்லாமே நம்மளுக்கு கிடைச்சிட போகுது. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு எண்பது பர்சன்ட் உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி பெரிய மேன்மையும் மேன்மை தரக்கூடிய விஷயங்களையும் கொடுத்து கொண்டே இருக்கும். ஒரு முறை இந்த பிரதோஷ வழிபாடு என்னென்ன செய்யணுமோ நம்ம உன்னை வந்து அண்ணாமலையாரை வழிபட, இந்த திருவண்ணாமலையை வழிபடவும் இந்த முருகப்பெருமானை திருத்தணிகை முருகனை ஒரு வட்டம் போய் வந்தீங்கன்னா இந்த சனிப்பெயர்ச்சியெல்லாம் உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் செய்யாது. கிருத்திகை தோறும் சஷ்டி தோறும் மிருதம் இருந்து இந்த சஷ்டி நாட்களில் விரதம் இருக்க கற்றுங்க. தயவு செய்து ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் கிருத்திகை நாளில் விரதம் இருக்க கற்றுங்க. ஏன்னா இந்த நெகட்டிவ் திங்ஸு, இந்த ரேடியேஷன்லாம் கொஞ்சம் சற்று அதிகமாக இருக்கும். இதை நீங்கள் பயன்படுத்தினாவே போதுமானது. நல்ல நிகழ்வுகள் கிடைக்கும், நல்லதே நடக்கும். இந்த சனி பயிற்சி உங்களுக்கு பெரிய மேன்மையை தந்து பெரிய விளக்கத்தோடு உங்கள் வாழ்க்கையில் பெரிய முற்றுப்புள்ளிக்கு வைக்கிற அளவுக்கு பெரிய லெவலில் உங்களை வச்சிருய்யா. நன்றி, வணக்கம்.